கல்வாரிநாதா கல்வாரிநாதா, கரை போக்கிடும் கரை சேர்த்திடும். கல்வாரிநாதா கல்வாரிநாதா, கரை போக்கிடும் கரை சேர்த்திடும். நான் செய்த பாவங்கள் என் கண் முன்னே நின்றாடுதே நிழலாடுதே. நான் செய்த பாவங்கள் என் கண் முன்னே நின்றாடுதே நிழலாடுதே. கல்வாரிநாதா கல்வாரிநாதா, கரை போக்கிடும் கரை சேர்த்திடும்.
உன் வாழ்க்கை உன் கையில். முன்பொரு காலத்தில் ஒரு அரசன் இருந்தான். அவன் தனக்கு கீழ் இருந்த அமைச்சர் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை சரிவரை செய்யாமல் ஊழலில் ஈடுபட்டு வருவதாக கேள்விப்பட்டான். உடனே அவன் அந்நாட்டில் இருந்த திறமையான 3 இளைஞர்களை தேர்ந்தெடுத்து, உங்களை நான் மக்கள் பணியில் அமர்த்தப் போகிறேன், அதற்கு முன்பாக உங்களுக்கு களப்பயிற்சி தரப்போகிறேன், அதனால் இப்பொழுது உங்களிடம் ஆளுக்கு ஒன்றாக தரப்படும் சாக்குப்பைகளை கொண்டு அருகில் உள்ள காட்டிற்கு சென்று அதை நிரப்பிக் கொண்டு வர வேண்டும், இதுதான் நான் உங்களுக்கு தரும் களப்பயிற்சி என்று சொல்லி அனுப்பி வைத்தான். இதற்கு பின்பு 3 இளைஞர்களும் தங்களிடம் கொடுக்கப்பட்ட சாக்கு பைகளுடன் காட்டிற்கு சென்றார்கள். முதல் இளைஞன், அரசன் சாக்குப்பை நிரப்பத்தானே சொன்னார், வேறொன்றும் சொல்லவில்லையே என்று கையில் அகப்பட்ட இளம் தழைகளையெல்லாம் பறித்து சாக்குப்பையில் நிரப்பி வைத்து அரண்மனைக்கு கொண்டு வந்தான். இரண்டாம் இளைஞனோ சாக்குப்பையின் மேல் அதன் பகுதி நல்ல பழங்களை கொண்டு நிரப்பிவிட்டு அடியில் அழுகிய பழங்களை கொண்டு நிரப்பி, இதெல்லாம் அரசனுக்கு தெரியாது என்ற நினைப்பில் அந்த சாக்குப்பையை அரண்மனைக்கு தூக்கி கொண்டு வந்தான். மூன்றாவது இளைஞனோ, நேர்மானாலும் பரவாயில்லை, நேரமானாலும் பரவாயில்லை, இந்த சாக்குப்பையில் நல்ல பழங்களை சேகரித்து கொண்டு போவோம் என்று காட்டில் இருந்த நல்ல பழங்களை சேகரித்து அவற்றை அந்த சாக்குப்பையில் போட்டு நிரப்பி அரண்மனைக்கு கொண்டு வந்தான். 3 இளைஞர்களுக்கும் அரண்மனைக்கு வந்ததும் அரசன் அவரிடம், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சாக்குப்பையை நிரப்பி கொண்டு வந்திருக்கிறீர்கள் அல்லவா, மிகவும் மகிழ்ச்சி. இப்பொழுது நீங்கள் உங்களுடைய சாக்குப்பையில் உள்ளவற்றை சாப்பிட்டு காலி செய்யுங்கள் என்றான். இதை கேட்டுவிட்டு முதல் இளைஞன், அரசே, நான் என்னுடைய சாக்குப்பையில் இலைத்தழைகளை நிரப்பிக் கொண்டு வந்திருக்கிறேன், அவற்றை என்னால் சாப்பிட முடியாது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அரசனுடைய காலில் விழுந்தான். இரண்டாம் இளைஞனோ, அரசே, என்னுடைய பையில் அழுகிய அழுகிய பழங்கள் இருக்கின்றன, அவற்றை என்னால் சாப்பிட முடியாது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவனும் அரசனுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான்.
மூன்றாவது இளைஞன் தன்னுடைய சாக்குப்பையில் நல்ல பழங்களை நிரப்பிக் கொண்டு வந்ததால் அவற்றை அரசனுக்கு முன்பாக சாப்பிட்டு முடித்தான். இதை பார்த்துவிட்டு அரசன் அந்த மூன்றாவது இளைஞரிடம், மற்ற இரண்டு இளைஞர்களை விட நீ உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் உண்மையாகவும் பொறுப்பாகவும் இருந்தாய், உன்னை நான் அமைச்சராக உயர்த்துகிறேன் என்று அந்த மூன்றாவது இளைஞனை அமைச்சராக உயர்த்தினான் அந்த அரசன். ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை எப்படி பயன்படுத்துகிறார்களோ அதை பொறுத்து அவருடைய வாழ்வும் தாழ்வும் இருக்கிறது என்ற உண்மை எடுத்துச் சொல்லும் இந்த நிகழ்வு நமது சிந்தனைக்கு உரியது. இன்றைய முதல் வாசகமும் இத்தகையதொரு செய்தியைத்தான் எடுத்துச் சொல்லுகிறது. நாம் அதை குறித்து சற்று சிந்தித்து பார்ப்போம். வாழ்வா சாவா? இணைச்சட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவராகிய கடவுள் மக்களை பார்த்து வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையையும் இன்று நாம் உமக்கு முன்பாக வைத்துள்ளேன் என்கிறார். கடவுள் வாழ்வு என்று குறிப்பிடுவது அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வது. சாவு என்று குறிப்பிடுவது அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் வாழ்வது. இஸ்ரேல் மக்கள் தன்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்ததால் ஆசியும், கடைபிடிக்காமல் வாழ்ந்ததால் தண்டனையும் பெறுவார்கள் என்றார்கள். கடவுள் அவர் சொன்னது போன்று யாரெல்லாம் அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் ஆசியும், யாரெல்லாம் கடைபிடித்து வாழவில்லையோ அவர்கள் தண்டனையும் பெற்றார்கள். இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்போர் வாழ்வர். இடைச்சட்ட நூலில் கொடுக்கப்பட்ட அதே கட்டளைகளுக்கு இணையாக யோவான் நற்செய்தியில் ஒரு கட்டளை தரப்படுகிறது. அதுதான், இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்தால் வாழ்வும், அவர் மீது அவநம்பிக்கை கொண்டால் தண்டனையும் தீர்ப்பும் என்பது யோவான் நற்செய்தி. இதையே நாம் ஒவ்வொருவருடைய வாழ்விற்கான பாடமாக எடுத்துக்கொள்வோம். உண்மையில் யாரெல்லாம் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய விழுமியங்களின்படி வாழ்கிறார்களோ அவர்கள் வாழ்கிறார்கள். இதற்கு மாறாக யாரெல்லாம் அவர் மீது நம்பிக்கை வைக்காமலும் அவருடைய விழுமியங்களின்படி நடக்காமலும் இருக்கிறார்களோ அவர்கள் அதற்கேற்ற கைமாறினை பெறுவார்கள். இந்த இரு வகையினரால் நாம் யார் என்பதை நாமே முடிவு செய்து கொள்வோம். சிந்தனை: கடவுள் நாம் அழிந்து போக வேண்டும் என்றல்ல, வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே அத்தகைய அன்பு இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வோம். அதன் வழியாக இறை அருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.